வானவர் சேனை மூண்டு வளைத்தலும் படவை சேந்தி யானது வரையி னோங்கி அலன்றுந் தொழுதெழுந்தாள் என்ன தானவர் கோனு மானந் தலைகொட விழுந்து பொங்கிச் சேனையுந் தானு மூண்டு சீறிநின் றடுபோர் செய்வான் அடுத்தன அடுத்தன ரிடியேர் என்றெண்ண வார்த்தனர் ஆக்கங் கூறி எடுத்தனர் கையிற் சாப மெறிந்தனர் சிறுநா னோசை தொடுத்தனர் மீளி வாளி தூர்த்தனர் குந்த நேமி விடுத்தனர் வானோர் சேனை வீரர்மே லவுண வீரர் கெட்டினர் கடகக் கையால் கிளர்வரை யணையதின் தோள் கொட்டினர் சாரி மாறி குதித்தனர் பலகை நீட்டி முட்டினர் அண்டம் வெல்ல முழங்கினர் வடிவாள் ஓச்சி வெட்டினர் அவுணச் சேனை வீரரை வான வீரர் வீழ்ந்தனர் தோளுந் தாளும் விண்டனர் சோரி வெல்லத் தாழ்ந்தனர் போருந் தாரும் அகன்றனர் பகன்றனர் அகன்ற மார்பம் போழ்ந்தனர் சிரங்க ளெங்கும் புரண்டனர் கூற்ற புக்கு வாழ்ந்தன ரடுபோ ராற்றி வஞ்சரன் சேனை மல்லர் தாளொடு கழலும் அற்றார் தலையொடு முடியும் அற்றார் தோளொடு வீரம் அற்றார் தும்பை யொட மருவும் அற்றார் வாளொடு கரமும் அற்றார் மார்பொடு கவசம் அற்றார் கோலொடும் ஆண்மை அற்றார் குறைபடக் குறையா மெய்யர் தொக்கண கழுகு சேண சொறிகுழற் பிடுங்கி ஈர்ப்ப புக்கன குருதி மாந்தி யொட்டல்வாய் நெட்டைப் பேய்கள் நக்கன பாடல் செய்ய நாய்பிணட் கவர்ந்த மாட புக்கன பிணத்தின் குற்றம் புதைத்தவா சிதைத்த தண்டம் எவ்வகை மயங்கிப் போர்செய் திறந்தவர் ஒளிஇய பின்னுங் கைவகை யடுபோ ராற்றி கைய கரையே கரையிறந்தார் கண்டார் கண்க மாண்டார் அவ்வகை அறிந்து வான தரசனு மவுணர் வேந்தோ தெய்வதப் படைகள் வீசிச் சின்சிற் நின்றடுபோர் செய்வாறு அடற்படை விடுத்தன் பின்னோர் ஆண்டகை அதனைக் கள்வன் புனற்படை விடுத்துச் சீற்றந் தணித்தனன் புனிதன் காட்டின் முனைப்படை விடுத்தான் வெய்யோன் முழங்குகால் விழுங்க நாகச் சினப்படை தொடுத்து வீசி விளக்கினார் ஏவரஞ்சே நாகமா படைவிட்ட டார்த்தான் நாற்கோணுவரச் செல்வன் வேகமா படையை வீசி விளங்கினார் குவர் வேந்தன் மோகமா படையைத் தொட்டு முடங்கினான் முனைவன் அன்ன தேகமா படிரன் காண படைவிடு திரள்போல் நின்றானு மட்டெடு தாரன் விட்ட வானவ படைக்கு மாறு விட்டுடன் விலகி வேறும் விடத்திட கண்ணன்று வஞ்சன் முட்டிட மானவெங்கண் மூட்டிட கோபச் செந்தி சுட்டிட பொறாது பொங்கி சுராதிபன் இதனைச் செய்தான் வீங்கிருள் ஒதுங்கமேக மின்விதிர் தென்ன கையில் ஓங்கிருங் குளிச வேடை யொல்லென விதித்தலோடுந் தீக்குளம் போன்றிருண்ட திணியுடன் கள்வ னஞ்சி வாக்கிருங் கடலில் வீழ்ந்தான் மறைத்தமை நாகமொத்தன் ஓக்கவிந் திரனும் வீழ்ந்தான் உடல்சின உருவுமே உரு உருமேறன்றான் புக்கிடம் தேடிக் காணான் புண்ணிய முடறி என்னல்ல பக்கம் வந்தனைய செய்தி பகர்ந்தனன் பதகன் மாட தக்கதோர் சூழ்ச்சி முன்னி சராச்சரமென்ற தாதை விந்தவெட்படகி நாட்கி துறையென விடுப்பமீண்டு சந்தவெட்படைத்தான் வானோர் தலைவனை முகமன் கூறி பந்தவெற்றரு பருப்பா பருத்தான் வந்த தெ தெவனென பறைகள் எல்லாம் சிந்தவென் பருப்பு வந்த செயலிலா முறையாட் செப்பி மழையாடையோ உணர்ந்த வெந்தை கியானிடத்துறந்துகின்ற தாவதாதென்ன மறு காற்றாதாடி பொக்குடைத்தான் ஆபி வீவது மனவம் அவனால் வந்த விழுமனோ எல்லாவென்று போவதும் கருதி நும்பா புகுந்தன மடிகளென்றான் என்றவன் இடுக்கண்டீர்பாணிகள் புரி புலன்கள் அனைத்தும் நின்றவன் நெடியோன்றன்னை உடையவன் வடிவமாக்கி நின்றவன் அறியான் வந்த மெய்மையாய் திரைந்த வெள்ளி மன்றவ நூலின் சிந்தி வடிவினை மனத்தொட்கொண்டான் கைத்தவன் கரந்து வைகும் கடலை வெட்படகுங் கையேற் பொய்தெழுந் தெல்லை தாக்கி பருகினான் பிறை சேர் சென்னி ஐயன தருளை பெற்றார் கதிசய மிதன் கொன்முன்று வையமுத் தொழிலும் செய்ய வல்லவர் அவரே அன்றோ ஹரந்துரந்தேட்டு வார்த்த மரம் பெற செல்வம் போல வருத்தன படுநீர் பௌவம் வடவை கட்புடற்பட்டாங்கு நிறைந்த செம்மணியும் மந்தி நீண்டெறி சிகை போல் நீண்டு சிறந்திடு பவடக் காணும் தினியிருள் விளங்கி விளங்கிற்றம்மா பணிகளில் மகுடக் கோடி பரப்பென விழுங்கிப் பல்கா சனிகடப் பேடை வாழ்வாய் திறந்தனை தாகி ஒன்பான் அடிகிடந்து மைக்கு நீரான் மகமதி வேள்வி காவாய் தினியுடல் ஹவுணன்பட்ட செங்கட மனையதன்றே வருந்த வருந்த நீர் தன்னின் மின்னே வாழ்விதிர்த்த தென்ன பன்மீன் எரிந்த தெளிந்த நாகம் இமைத்தன வளைய முத்த சரித்தன கரந்தன யாமே சேர்ந்த பல் பண்ணுஞ்சிந்தி.